சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு
අපිට දියව් උඩනේ අහට්ටේ උඩන අහට්ටේ කාවල්තුරයි කාවලා නීති විරෝධී පන්සල, නීති විරෝධී පන්සලට, විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට ඕක අලවල තියෙනවා.
පොලිසිය ආරක්ෂාව, පොලිසිය ආරක්ෂාව.
අරන් යන්න. ඔව් උසාවියට ගිහින් කියන්නේ. අය වීඩියෝ කරනවනේ. ඕක අලවල තියෙනවා. හරි අපිට පුද්ගලිකව දීලා නෑනේ ඕව. තනිය කුඩුතිල්ල දානේ. தயவு செய்து குழந்தைங்க பயப்படுத்துற வேலையை பதிகிற வேலையில செய்றீங்கன்னா இந்த களத்தை நீங்க சட்டத்துக்குரிய மாதிரி செய்யுங்க. சட்ட விரோத விகாரம் அங்க இருக்கு, சரிதானே? கொண்டே ஹாமதுருட்ட கொடுங்க, சவேந்திர சில்வாட்ட கொடுங்க. தயவு செய்து இதுல குழப்பாதீங்க. நாங்க ஒழுங்கா தான் இருக்கிறோம். நீங்க போலீஸ் என்ற வகையில சட்டத்தை கையில் எடுத்து கொண்டு வந்து எங்களுக்கு சட்டம் படிப்பிக்காதீங்க, ஒட்டி கிடக்குதுல, சரிதான்? மக்கள் இதுக்கு டாக்ஸ் கொடுக்குற நாங்களும் இதுக்கு
எமது நிலம், எமது நிலம், எமது.
நிலம் எமது கடல், எமது கடல். தையிட்டு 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 வெடிக்கினாரு வெடிக்கினாரு வெடிக்கினாரு. குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை. கன்னியாவண்ணி ரூட்டு, கன்னியாவண்ணி ரூட்டு, கன்னியாவண்ணி ரூட்டு. அப்பே இடம, அப்பே இடம. நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலையா.
இந்த மண், இந்த மண், தையிட்டி, தையிட்டி, தையிட்டி. අපේ ඉඩම, අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සල, නීති විරෝධී පන්සල. ජාතිවාදී පොලිස්, ජාතිවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, ජාතිවාදී පොලිස්, ජාතිවාදී පොලිස්. නීති විරෝධී පන්සල, ජාතිවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, ජාතිවාදී පොලිස්, මිනිමර පොලිස්, මිනිමර හමුදාව.
මේ සර්.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு கையிட்டு இந்த மண் இந்த மண் இந்த மண் கையிட்டு நீதி விரோதி பன்சலையே, நீதி விரோதி பன்சலையே, මිනිමරු කබුදාවේ, මිනිමරු කබුදාවේ, මිනිමරු කබුදාවේ, මිනිමරු කබුදාවේ, මිනිමරු කබුදාවේ, මිනිමරු පොලිසියෙන්, මිනිමරු පොලිසියෙන් අපේ ඉඩම, අපේ ඉඩම ඉනප්පඩුවල கையிட்டு இனப்படுகொலை ராணுவமே, கையிட்டு இனப்படுகொலை ராணுவமே. சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். இந்த மண், இந்த மண்.
வேண்டாம் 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 வேண்டாம். போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஆயுதங்களுக்கு, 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 அடக்குமுறைக்கு, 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 ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு.
ஜாதிவாதி போலீஸ். உருத்திரபுரீச்சரம், உருத்திரபுரீச்சரம், மயிலத்தமடு. கையிட்டு, கையிட்டு வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, நீதி விரோதி பந்தலைய, பக்தபாதி போலீஸ், பக்தபாதி போலீஸ், பக்தபாதி போலீஸ், பக்தபாதி போலீஸ், பக்தபாதி போலீஸ். இனப்படுகொலை ராணுவத்துக்கு, இனப்படுகொலை ராணுவ.
அனுர அரசே, சட்டவிரோத நடவடிக்கை துணை போவார்.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்றைய காலையிலே மீண்டும் ஆரம்பித்து தொடர்ந்தும் நடந்து கொண்டிருக்கு. மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். மத்தியானம் ஒரு 2 மணிக்கு பிற்பாடு வந்து இந்த வழிபாடுகளுக்கென்று இராணுவம் படிப்படியாக வர தொடங்கினோம். அதுவும் பொதுமக்களும் சில வழியில் வரக்கூடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து இந்த போராட்டத்துடைய உச்சம் அடைந்து இங்கே விஷயம் தெரியாமல் வரக்கூடிய சிங்கள மக்களுக்கு, பௌத்த மக்களுக்கு வந்து இந்த உண்மைகளை தெளிவாக எடுத்து கூறக்கூடிய வகையிலே வந்து இந்த போராட்டம் பலமடைய வேணும். அந்த வகையில வந்து அனைத்து மக்களுக்கும் இது தமிழ் மக்களுடைய போராட்டமாக இல்லாமல் உண்மையிலே சட்டத்தின் ஆட்சியை விரும்புகின்ற, ஒரு அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க விரும்புகின்ற, நீதிக்கு குரல் கொடுக்க விரும்புகின்ற அனைவரும் வந்து இங்கு கலந்து கொண்டு இந்த அப்பாவி மக்கள் கிட்டத்தட்ட 30-35 வருஷமாக வந்து தங்களுடைய சொந்த காணிகளுக்கு திரும்ப முடியாத நிலையிலே இன்றைக்கு மிக மோசமாக வந்து பொருளாதார ரீதியாக வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இந்த தீவில இருக்கக்கூடிய அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே தங்களோட சொந்த காணிக்கு போக முடியாத நிலைமையிலே எந்த அளவுக்கு வந்து இந்த உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன். நாங்கள் சிந்திச்சு பார்க்கலாம். ஆகவே அனைவருக்கும் வந்து ஒரு கடமை இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் நடக்காமல் எதிர்காலத்திலேயாவது Srilanka அரசு ஒரு இனவாத கோணத்திலேயும் தமிழ் பேச மக்கள் தொடர்பாக கணக்கிலே எடுக்க தேவையில்லை என்ற அவர்களுடைய அந்த சித்தாந்தத்திலே இருந்து முற்றிலும் விலகுவதற்கு உரிய வகையிலே இந்த போராட்டம் பலமடைய வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அந்த வகையில உரிமையோட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய மக்கள் அனைவரும் வந்து இதில் அணி திரள.
இந்த ஏனைய கட்சி தலைவர்மார் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். இந்த போராட்டத்தில் இணைந்து கொள்வார்கள் என நினைக்கின்றீர்களா? வந்து
அதில் ஒரு சிலர் வந்து கட்டாயம் இணைஞ்சு கொள்வார்கள் என்று எங்களுக்கு அறிவிச்சிருக்கிறோம். ஒரு சிலர் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருந்தாலும் கூட எங்களோட எந்த விதத்திலையும் வந்து தொடர்பு இல்லை. ஆனால் இது பாதிக்கப்பட்ட மக்களுடைய போராட்டம். நாங்களும் வந்து அந்த மக்களுக்கு பக்கபலமாக இருக்க வேணும் என்ற அடிப்படையில் தான் தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே ஒரு நீதியை விரும்புகின்ற, சட்டத்தின் ஆட்சியை விரும்புகின்ற எவரும் வந்து இதில் கலந்து கொள்ளலாம். நாங்கள் அழைப்பு விட்டுத்தான் வரணும் என்று இல்லை. பொதுமக்களை வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அந்த அழைப்பை விடுத்திருக்கிறோம்.
அதுக்கு ஏற்ப வந்து ஆதரவை தெரிவித்தவர்கள் வந்து இதில் கலந்து கொள்வது சிறப்பாக இருக்கும்.